Support இல்லாதது தோல்வி இல்லை, அது உன்னை உருவாக்குற ஒரு பவர். வாழ்க்கையில யாருமே உனக்குன்னு சப்போர்ட் இல்லாத நேரம் வந்திருக்கா? கண்டிப்பா வந்திருக்கும். யாராவது ஒரு வார்த்தை சொல்லி, ஒரு டிசிஷன் வேணும்னு சொல்லி, நீ இதை முடிச்சு காட்டுவன்னு சொல்லின்னு இப்படி ஒண்ணு கூட சொல்லாம அனைவரும் உன்னை தள்ளி நீங்கி போயிருக்காங்க. ஆனா நீ கவனிச்சியா? அந்த நேரத்துல தான் நீ உன்னையே புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிற. உன்னை யாரும் கேரி பண்ணலேன்னா, கஷ்டம்னு வந்தா நீதான் அதை சுமக்கணும். அங்கதான் உன் சக்தி ஆரம்பிக்குது. சப்போர்ட் இல்லாத வாழ்க்கை ஒரு பனிஷ்மெண்ட் இல்ல, அது உன்னை உன் உண்மையான ரூபத்துக்கே தள்ளுற ஒரு பெரிய கிஃப்ட். நீ தனியா இருந்தாலும் நீ பலவீனமில்லை. நீ தனியா நிற்கிறாயா அப்படின்னா நீ ஆல்ரெடி மற்றவர்களை விட ஒரு அடிக்கு மேல அதிகமா இருக்க. தனிமைதான் உன்னுடைய பயிற்சி, அதுதான் உன்னை வீரனாக்குது. யாருமே இல்லாத நேரம் அதுதான் உன்னோட மைண்டுக்கு ட்ரைனிங் டைம். அதுதான் உன்னோட தைரியம் உருவாகுற நேரம். நீ தனியா அழுதிருந்த நேரங்கள், நீ தனியா டிசிஷன்ஸ் எடுத்த நேரங்கள், நீ தனியா நடை போட்ட பாதைகள், அவங்களால உன்னை தடுக்க முடியாத ஒரு வேகத்தோட நீ முன்னேறுறதுக்கு அந்த நேரம்தான் காரணம். என்று உன்னை யாரும் பாராட்ட மாட்டாங்க. ஆனால் நாளை நீ உயரும் போது உன்னை வியப்புடன் பார்த்து நிற்பாங்க. உன்னை யாருமே பாராட்டுறது இல்லையா? அது சகஜம். மனிதர்கள் உன்னோட ஸ்டார்டிங் ஸ்டேஜை இக்னோர் பண்ணுவாங்க, ஆனால் உன்னோட சக்சஸான ஸ்டேஜை செலிப்ரேட் பண்ணுவாங்க. இதுதான் உலகம். நீ இப்ப அனுபவிக்கும் கஷ்டம் நாளைக்கு ஒரு வரலாறா கூட மாறும். நீ மேல போன நேரம் அதே மக்கள் நான் அவன் கூட தான் இருந்தேன்னு கதை சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன? நீ தனியா வந்த பாதையே நீ தனியா தான் கட்டின. உன்னை தாழ்த்தருவங்களெல்லாம் உன்னை உயர்த்துறவர்கள்தான். உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்கன்னா அவர்கள்தான் உன்னோட வளர்ச்சிக்கு முதல் காரணம். ஏன்னா அவர்கள் சொல்ற குறையெல்லாம் உனக்குள்ள ஃபயராக மாறும். நான் முடிச்சு காட்டுவேன்னு நீ மனசுல சொல்லிக்கிட்டே இரு. உன்னை அவமானப்படுத்தினாலும் நன்றி சொல்லு. அது உன்னை அடுத்த நிலைக்கு இன்னும் வேகமாக தள்ளும்.
உனக்காக போராடு, உன்னை நீயே புஷ் பண்ணு. இந்த உலகத்துல யாருக்கும் நீ எங்க போறங்கறத பத்தியோ இல்ல எங்கேயாவது உயர்வியானெல்லாம் கவலையே இல்லை. உனக்காக நீ மட்டும்தான் உன்னை காப்பாத்தணும். உன்னை புஷ் பண்றதுக்காக யார் இருக்காங்க? யாருமே இருக்க மாட்டாங்க. நீயே தான் உன்னை புஷ் பண்ணணும். செல்ஃப் மேட் என்ற பட்டம் மிகப்பெரிய வெற்றி. சப்போர்ட் இல்லாமல் வந்தவங்களோட ஸ்டோரி தான் வாழ்க்கையில ஹெவி இம்பாக்ட் கொடுக்கும். செல்ஃப் மேட் என்ற வார்த்தை அது சாதாரணமில்லை. அது உழைப்போட சின்ன சின்ன துண்டுகளால அமைந்த ஒரு பெரிய அவார்ட். உன்னால முடியும், உன்னால மட்டும்தான் முடியும். நீ இதை பார்க்கிற நேரம் முழுக்க நான் ஒரு விஷயத்தை மட்டும் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். சப்போர்ட் இல்லாம இருப்பது தண்டனை இல்ல, அது கடவுளோட ஒரு சீக்ரெட் பிளெஸிங். ஏன்னா யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா அதுவே உண்மையான வேகத்துல நீ முன்னேறுவதற்கு காரணம். உன்னை யாராலும் நிறுத்த முடியாது. உன்னால முடியும், உன்னால மட்டும்தான் முடியும்.